தேசகத்தில் இனிக்கின்ற தெல்லமுதே மாணிக்க வாசகனே ஆனந்த வடிவான மாதவனே மாசகன்ற நீதிருவாய் மலர்ந்த தமிழ் மாமரை ஆசகன்ற அனுபவம் நான் அனுபவிக்க அருளுதியே. கருவழிக்கு உட்புறனாய் கரணமெல்லாம் கடந்து நின்று பெருவெளிக்கு நெடுங்காலம் பித்தாயி திரிகின்றோ குருவெளிக்க நின்றுழல கோதரணி கலந்தலனி குருவெளிக்க மறைபுகழும் உயர்வாதா ஊர்மணியே. குருவண்ட பெருமறை என்று உலகமெல்லாம் புகழ்கின்ற திருவண்ட பகுதி என்னும் திருவகவல் வாய்மலர்ந்த குரு என்ற எப்பெருந்தவரும் கூறுகின்ற கோவேணி இது என்ற தனியகவல் என்னமென கியம்புதியே. தேடுகின்ற ஆனந்த சிற்சபையில் சின்மயமாய் ஆடுகின்ற சேவடி கீழ் ஆடுகின்ற ஆரமுதே நாடுகின்ற வாதாவோ நாயகனே நாயகியோ வாடுகின்ற வாட்டமெல்லாம் வந்தொரு கால் மாற்றுதியோ. சேமமிகு திருவாதூர் தேவனென்று உலகு புகழ் மாமணிய நீ உரைத்த வாசகத்தை எண்ணுதொறும் காமமிகு காதலன் தன் கலவிதனை கருதுகின்ற யமமுரு கற்புடையால் எந்தனுமின் வெய்துவதே. வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கரும்பு சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கழுநீ தீஞ்சுவை கலந்து உன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே. வருமொழிசை மாணிக்க வாசகனின் வாசகத்தை ஒரு மொழியை என்னையும் உன்னுடையனையும் ஒன்று விட்டு தன்மொழியம் என்னிலி நீ சாதகமென் சஞ்சலமே குருமொழியை விரும்பியல் கூறுவதென் கூறுதியோ. பெண் சுமந்த பாகப் பெருமான் ஒரு மாமே என் சுமந்த சேவகன் போல் எய்தியதும் வைகை நதி மண் சுமந்து நின்றது மோர் மாறன் பிரம்படியால் உன் சுமந்து கொண்டதும் நின் பொருட்டன்றோ புண்ணியனி. வாட்டமில்ல மாணிக்க வாசகனின் வாசகத்தை கேட்டபொழுது அங்கிருந்த கீழ்ப்பறவை ஜாதிகளும் வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மெய்ஞான நாட்டமுறும் எண்ணிங்கு நானடைதல் வியப்பன்றோ. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம நம சிவாயா. அரகர சிவனே அண்ணாமலையே போற்றி போற்றி. பிறவாத அன்ப வேண்டும் பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டே உன்னை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாடி அறவா உன் அடியின் கீழிருக்க என்றார். கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையில கருணை மக்கள்.